நேற்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இன்றைய பத்திரிகைகளிலே செய்தி, இந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் கனடாவினுடைய தூதுவரை அழைத்து தன்னுடைய வன்மத்தை கொட்டியிருக்கிறார். தங்களுடைய எச்சரிக்கையை பதிவு செய்திருக்கிறார்கள். தாங்கள் இவ்வாறான ஒரு இனப்படுகொலை நடைபெறவில்லை, நீங்கள் இவ்வாறு செய்து கொண்டது தவறு என்று எச்சரித்திருக்கிறார்.
சுதந்த அந்த தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை ஒழிக்கும் என மருத்துவ மற்றும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
கண்ணுக்கு முன்னாலே இவ்வளவு பேர் நாங்கள் பார்த்திருக்கிறோம். மிக கேவலமாக இந்த உலகம் வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு 36 பேரை படுகொலை செய்த இந்த நாளை கூட மறந்து, குருநகர் கடலிலே 30 மீனவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை மறந்து, கொக்கட்டிச்சோலையிலே, சத்துருக்கொண்டானிலே, வாகரையிலே, குமுதினி படகிலே, சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில், நாகர்கோவிலில் இவ்வாறெல்லாம் பல பல படுகொலைகளை கண்டு இறுதியாக 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே 1,46,646க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயும் கொல்லப்பட்டார்கள் என்ற அந்த செய்திகள் வந்தும் கூட உலகத்தின் கண்களையும் மனச்சாட்சிகளையும் மறைக்க நினைக்கிற இலங்கையினுடைய பேரினவாத சிந்தனை கொண்ட அரசியல் தலைவர்களை நாங்கள் இப்பொழுது பார்க்க முடிகிறது. அவருடைய அந்த வன்மம் நிறைந்த வார்த்தைகளை இந்த நாட்டினுடைய இவருக்கு முதல் இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் வரவேற்று இங்கு அப்படி ஒரு இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று தன்பாட்டுக்கு அவரும் ஒரு வன்மத்தை கக்கியிருக்கிறார். அதேபோல இந்த நாட்டினுடைய இந்த இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய சூத்திரதாரியாக இருந்த ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்சவும் தன்பாட்டுக்கு சொல்லியிருக்கிறார், இங்கு இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று. யோசித்து பாருங்கள், நாங்கள் எந்த உலகத்தில் இருக்கிறோம். சிங்கள தேசம் எப்பொழுதும் சிங்கள தலைவர்கள் தமிழ் மக்களை அழிக்கின்ற அந்த மனநிலையில் மிக தெளிவாகவே இருக்கிறார்கள். அவர்கள் அந்த சிங்கள பேரினவாதம் என்பதும் சிங்கள பேரினவாதத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் என்பதும் இந்த பௌத்த மேலாதிக்கம் என்பதும் தமிழர்களை அழிப்பது, அவர்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் இல்லை என்பதை நிரூபிக்க என்னென்ன காரியங்களை ஆற்ற முடியுமோ அவ்வளவையும் செய்வதற்கு அவர்கள் ஒன்று சேர்கிறார்கள்.
හරියන්න හරිම තැනට යන්න.
LOLC Finance හරියන්න හරිම තැන.